பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமியின் வாசல் எங்கும் தேனாக. ஒரு வாரம் கேட்கலாம், வளவளன்னா பேசக்கூடாது. ஒரே வரம் தான், ஒரே கேள்வி. என்ன வேணும்? கால் வந்துட்டு வரலாம், வரலாம், வரலாம். வா. வீட்டுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ வைக்கிறேன். நிம்மதியா வீட்டுல இருக்கலாம். இந்தா சந்தோஷமா இரு. தொழிலுக்கு பணம் தந்திருக்கேன். பட்டுக்கோட்டை அடுத்து மீண்டும் நாளைக்கு உங்களை கூப்பிடுவோம்.
பட்டுக்கோட்டை பக்தர்கள் பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை அம்மாளு தம்பி, பட்டுக்கோட்டையே அப்படியே தொழிலை பற்றி கேட்டு வந்தது யாரு? உழைப்பு வருமானத்துக்குரிய வழியை கேட்டு வந்தது. அண்ணா வாங்க. அவரு என்ன வேலை பார்க்கிறேன்?
வருமானம் வழி இல்லாமல்
கால் வந்துட்டு வாங்க. அதுதான் நான் கேட்டேன், வருமானத்துக்கு வழியை பார்த்து கொடுன்னு கேட்டேன். மூன்று வருஷ காலமா சகட யோகமா நடக்கும். சில நாட்கள் ஒரு வருமானம் வரும், சில நாட்கள் வராது. இப்படி ஒவ்வொன்றா மாறி மாறி பிரச்சனைக்குரிய நிகழ்வாக இருக்கும். உண்மையா இல்லையா? இப்ப நிலையான ஒரு வருமானத்துக்குரிய வழி ஒரு வியாபார ஸ்தாபனத்தை உருவாக்கினால் நடக்கும். பாக்குறியா?
வந்து ஏற்கனவே வந்து இங்கே பா பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு. அந்த பொண்ணு வந்து கண் கலங்கி நிற்கி வீட்டில்.
கால் வந்துடலாம். கல்யாணம் பண்ணி வச்சே அம்மா, இந்தா அந்த பிள்ளை வாழ்க்கையில கலக்கமில்லாம காப்பாத்துறேன். உனக்கு ஒரு வியாபார ஸ்தாபனம் தோன்றும்.
வெளிநாட்டுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு
போகலாம். கர்மசாமிக்கு வர சொல்லுங்க.
வழி விடுங்கம்மா, வழி விடுங்க அவங்களுக்கு.
என்ன செய்தவனுக்கு கால் வந்துட்டுவாங்க.
எனக்கு மாடு பையன்.
என்னடா பண்ணுது?
கொஞ்சம் மன வளர்ச்சி கம்மியாக இருக்கு.
கொஞ்சம் பக்கத்துல வாங்க. கண்ணை மூடு.
பாரம்பரிய நோய் அல்ல, மரபணுக்கள் மூலமாக வந்த வினைகள் அல்ல. இது வந்து ஜென்மபாவத்தின் அடிப்படையில் தோன்றியவை. தெரபிகள் மூலமாக ஒன்னே முக்கால் ஆண்டில் ஒரு சீரான வழித்து நடக்கும். ஜெயிச்சு தாரேன், கவலைப்படாத.
அது கண்டினியூ பண்ணலாமா?
பண்ணலாம். பக்கத்தில் வாமா, தொழில் நடக்கும், சந்தோஷமா செய். இந்தா வெற்றி உண்டு. இன்னொரு வீடு கட்டுவேன் போ. கருப்பசாமிக்கு அப்படியா? என்ன விஷயம் கேட்டு பார்க்குறேன். அப்படியா? ஆ, வீட்டு டாக்குமெண்ட் பத்திர சோதமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வாமா, என்ன விஷயம்க்கா? என்ன டாக்குமெண்ட் எங்கே இருக்கேன்? ஊ கால் வந்துட்டு வரலாம். பட்டு உட்காருங்க, கேமராவை மறைக்கலாம். சரிண்ணா? உங்களை யார் இவ்வளோ உயரம் வளர சொல்லுது பார்த்தியாடா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாக்கா. டாக்குமெண்ட் எங்கக்கா எடுத்துட்டு போனேன்?
வீட்டில் வச்ச மாதிரி தான் ஞாபகம். வீட்டில் தான் கொண்டு வந்து வச்சுருந்தேன். பீரோல் வந்து ரிப்பேருக்கு போணுச்சு. அப்போ நான் வீட்டில் இல்லை, வீட்டில் இருந்தவங்க பீரோவில் நான் மேக்ஸிமம் எல்லாம் எடுத்துட்டேன். அது மட்டும் கொஞ்சம் லாக்கரில் இருந்தது. அது தான் எப்படின்னு எனக்கே ஞாபகத்தில் இல்லை.
உன்னுடைய டாக்குமெண்ட் உனக்கு வேண்டியவர்கள் கையில் இருக்கு, வர வச்சு தாரேன். அந்த டாக்குமெண்ட் வச்சு அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது.
தெரியும்.
ஏன்னா ஒன்று ரெண்டு மூணு மூணு டாக்குமெண்ட் அதில் இருக்குது. அந்த ஃபைலில்
ஒரு ஏக்கருக்குள்ள டாக்குமெண்ட்
ஒரே ஏக்கருக்குள்ள தான் மூணு பிரதிகள் அதில் இருக்குது. பார்த்தேன். அதை நான் உனக்கு கை வந்து சேர்த்தா போதுங்களா? இந்த இருபத்தெட்டு நாளையில் வந்து சேரும். ஓ, வெற்றி உண்டு.
கொடுத்த பணம் ரெண்டு பேர்
வட்டி வேணுமா பணம் மட்டும் வேணுமா?
உங்கள் அசலை கொடுத்துட்டாலே
அசலை கொடுத்தா போதும். இதுவரை வட்டி எவ்வளோ வாங்கியிருப்பேன்?
ஒரு கொடுத்தது ரெண்டரை லட்சம் ஒருத்தவங்களுக்கு வட்டிக்கு வாங்கி தான் கொடுத்தேன். ஒன் லேக் கொடுத்துருக்காங்க, இன்னும் பாக்கி கொடுக்கல.
அடுத்த மாதம் பாதி பணம் கிடைக்கும். போ, வெற்றி ஆயிரும். போயிட்டு வா. என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை வேணும்னு கேட்டு வந்தவங்க வா, காலில் வந்துட்டு வாங்க. அடுத்து தென்பழனி மலையோரம் பழனி மாமலை, பழனி மாமலை.
பழனி மலை தான் கூப்பிட்டுருக்கேன். தாராபுரத்துக்கு நாளைக்கு தான் உத்தரவு இருக்கு. அக்கா நல்லா இருக்கியா? எந்த ஊர் உனக்கு? ஒருத்தனை அம்மா காமாட்சி தாயே நீ கண்ணுறங்க வர வேணும். காமாட்சின்னு ஒரு அம்மா வராள. ஏ பேச்சு தாய் இதுவரி பெருமையோட காக்க வேணும். பேச்சியம்மா இருக்காள. ஆடி வரும் ஐயனாரே அங்கமெல்லாம் காக்கணும். என் நொண்டி வீரனாரே என் ராசா நீ காக்க வேணும். இருக்காரா? கால் வந்துட்டுவான் இவரு சாமி. வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அங்கே இருங்க. என்னடா சிரிக்கிறே? டீ தான்.
என் பையன் நான் திருச்சி வெளிநாடு போய் சம்பாதிக்கிற மாதிரி வைக்கணும் சாமி. என்னோட கட்டுமனை ஆ கட்டுமனை நீ நீங்கள் தான் செய்யணும்.
உன் பையனை திருத்தணும். முடியுமா? எனக்கு முடியும். அவனை திருத்தவும் செய்யணும். ரெண்டு பிடியிலிருந்து வெளியாக்கணும்.
ஆமாம்.
ஒரு பொம்பளை பிடியிலிருந்து வெளியாக்கணும், ஒரு குட்டி புட்டியிலிருந்து வெளியாக்கணும். வெளியாக்கி அவனை வெளிநாட்டுக்கு போக வச்சிடணும். செஞ்சிருவோம்.
இட பிரச்சனை, கட்டுமான பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணணும்.
கட்டுமான பிரச்சனை இருக்கு. அதுக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா போலீஸ் வச்சு உன்னை வெளியே தள்ளிடுவேணாம் தெரியுமா எனக்கு? அப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணியிருக்காங்க.
ஆ ஆமாம்.
கால் வந்துட்டு வா. ஏய் ஜபா நல்லா இருக்கியாடா? வரலாம். இந்தா
கடன் பிரச்சனை இருக்குது சாமி.
உன்னுடைய வீடு சம்பந்தமான பிரச்சனைக்கு எதிரி இல்லாமல் நீக்கி உன்னை செம்மையா வாழ வைக்க.
சரிங்க
உன் மகனையும் திருத்தி தாரேன்.
சரிங்க.
வார புதன்கிழமை உன் மகன் போட்டாவை கொண்டு வா, கடனை தீர்த்துருவோம்.
ஆ சரிங்க சரிங்க சாமி.
போ.
சாமி இன்னொன்று, என் பொண்ணு என் என் பொண்ணு பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும் சாமி.
காது கேட்காம போயிரும் திடீர்னு. எனக்கு அதான் பிரச்சனை.
மறு வாழ்க்கை. நிறைய கடன் இருக்கு. வர வேண்டிய பொருள்.
சும்மா இருக்க. எந்த ஊர்னா உங்களுக்கு? ஆ சரி. பழனி கணவன் மனைவி கால் ஒன்று சொல்லலாம். பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமல செங்கண் அச்சுதாவரேரே ஆயர்தம் கொழுந்தே இச்சுவை யான் போய் இந்திரலோகம் வாழும் அச்சுவை பெரிதும் வேண்டி அரங்கமாநகருள்ளாரே. என்னப்பா கணப்படா தடுப்புடு குணப்படா தடுப்புடு சத்தங்களுக்கு பாத்திர கடை வச்சிருக்கியா?
உன்னுடைய பொருள்களை செலவை காணாம போச்சு. உன் கூட வேலை பார்க்குற பையன் தான் குண்டு குண்டு இருப்பான், வண்டி தள்ளுவான், அவன் தரமாட்டான். அவனை விட்டுரு. அடுத்து உன் பொருளை நஷ்டப்படாம காப்பாத்துறேன். உன் பிள்ளைக்கு என்ன வேணும்?
குடி நிப்பாட்டணும்.
இந்தா இனிமே குடியை நிப்பாட்டியாச்சு, உண்மையான குடித்தனத்தோட வாழ்வான்.
இடத்த கேஸ்.
அந்த வழக்கு வெற்றியாகிறதுக்கு என் துணை உனக்கு கிடைக்கும், ஜெயிச்சு தரேன். கல்யாணத்தை தை மாதத்துக்குள்ள நடத்தி தரேன். இந்தாக்கா வேற பொண்ணு. கருப்பசாமிக்கு வாப்பா வா வா. என்ன பண்ணியா ராஜா? கால் வந்துட்டு வா ராஜா,
ஒன்றும் தனியாக வச்சு ஒன்றும் இல்லை, எல்லாம் முளையில இருந்து உட்காந்துருக்கேன் நான். எல்லாம் இழந்து உட்காந்துருக்கேன். எனக்கு பாதுகாப்பு இல்லை, சொத்து தர மாட்டானுங்க.
கால் வந்துட்டு வா. சொத்துல ஒரு பகுதியை உன் உரிமையை நான் வாங்கி தரேன், யாரும் தடுக்க முடியாது. இந்த அப்படி அவங்களை வென்று தாரேன், மந்திர தந்திரம் இல்லாம காப்பாத்துறேன்.
எதிரி அதிகமாக இருக்காங்க. எதிரி
இந்தா ஜெயிச்சு வா.
பிள்ளை இழந்து பொண்ணு இல்லை இருந்து.
குடும்பத்தோட வந்தது யாரு? யாரும் வரல. பழனி உத்தரவு முடிந்தது. வீரவநல்லூர். இனி பழனி நாளைக்கு.
வீரவநல்லூர் பக்தராக வீரவநல்லூர்.
நலம் தானா? வாடா தம்பி வா, உள்ள வாங்கு. வரலாம் வாப்பா. கஜேந்திர பெருமாள் உங்க ஊர்ல இருக்காரா? சரி வாங்க. கண்ணாடியை மறந்துடாம கையில. அரசு உத்தியோகம் உனக்கு கிடைக்கும், வெற்றியாக்கி தரேன். நீ நடத்துற தொழில உனக்கு தடை இல்லாமல் ஜெயிச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? இப்போதைக்கு முடியாது, ஆறு மாதம் பொறுமையாரு. அதுல ஒரு பெரிய காரணம் இருக்கு. ஏன் அப்படி காரணம் இருக்குன்னா, ஏற்கனவே மனைவி மக்களை பிரிந்திருந்த விதி உன்னை இன்னும் விடவில்லை. ஆறு மாதங்கள் கழித்து இவளுக்கு ஒரு உத்தியோகத்தை வாங்கி கொடுத்து உன்னை நான் வெளிநாட்டுக்கு அனுப்புதேன். அப்பொழுதுதான் உனக்கு வாழ்க்கையை சரியாக அமையும். கால் வந்துட்டு வா. நீங்க எல்லாம் இருங்க.
இந்தா
எனக்குள்ள எத்தனை மாசத்துல?
நடந்தாச்சு, சந்தோஷமா. வாடா தம்பி, கொஞ்சம் வீடு அடங்கி வாய் அடங்கி இருடா, எல்லாம் வெற்றியாக்கி தரேன், நல்லா இரு. ஜெயிச்சிருவாப்பா உன் பிள்ளை. வா பக்கத்துல. இந்தா உன் என்ன போல உன் பிள்ளைகள்லாம் ஆனந்தமா வாழும். இந்தாடா, லட்ச லட்சமா குவியும் உன் வீட்டுல. வாங்க, இனி சங்கடம் இல்லை, நல்லா இருக்கலாம்.
வேலை இன்னும் எத்தனை மாசத்துல?
ஆறு மாதத்துக்குள்ள எல்லாம் அமையும். நல்லா இருங்க, போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு ஓசூர் புண்ணியமா இருங்க.
ஓசூர் வந்தவங்க ஓசூர்
மாதம் ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணிக்காப்பா. ஓசூர் கடன்பட்டு வந்த மகன் கால் வந்துட்டு வாடா தம்பி. நீ கடன்பட்டு இருக்கியா? மூணு பேரும் அதுதான். அடுத்த கட்டளை பெங்களூர் கர்நாடகா. அப்பா நீங்க எல்லாம் உட்காருங்களேன்.
பக்தர்கள் அப்படியே அமைதியா இருப்பாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் வீட்டுக்குள்ள தேவையில்லாத ஒரு அஸ்வினி தேவதை ஒண்ணு நுழைந்திருக்கு. அது செய்வனையால் நடந்த ஒரு தீய சக்தி. அந்த சக்தி உன்னுடைய உயிருக்கு ஆபத்து கொடுக்குமோ என்ற பயம் உன் உள்ளத்தில் உண்டு. கால் ஒன்று வா. ஏன் ஆத்திரம்? ஓசூர் முடிஞ்சுதான் கர்நாடகாவுக்குள்ளே வரப்போறேன், சரியா? அந்த தீய சக்தியை விலக்கி உன்னை குடும்பத்தோட வாழ வைக்க பணம் வந்து கிடைக்கும். உன்னை ஏமாத்துறவனை கைது பண்ணிட்டேன். போயிட்டு வந்தோம். கர்மசாமிக்கு மீண்டும் கடன்பட்டு வந்த மகன். போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலை. என்னடா கை காப்பெல்லாம் போட்டிருக்கேன், என்னடா சாமி அது? என்ன சாமி?
ஆப்பு பொதுவு போட்டுக்கிற மாதிரி
கண்ணமுடி. மூணு வருஷமா செய்யும் தொழில் நஷ்டமும் மனவேதனையும் நடக்கடா. உடல்நிலை தெரியலாம அடிக்கடி குடும்பத்துல மருத்துவ செலவும் நடந்துகிட்டு இருக்குடா. இந்த நிலையிலிருந்து மாற்றி உன்னை வாழ வச்சா போதுங்களா? கண்ண முடிக்கலாம். இந்தா இன்னையிலிருந்து வருமானம் பெருகும், உன் வாழ்க்கை உயரும். இந்தா மகனே, நல்லா இரு. கர்மசாமிக்கு வண்டி வாகனம் வைத்து வேதனைப்பட்ட மகன். இதுதான் நமக்கு.
வரலாமா? கிட்டத்தட்ட நிறைய கஷ்டத்தை கடந்து கரையை எட்டி விட்டாய். அதனால வரக்கூடிய பங்குனி உத்தரத்திலிருந்து உன்னுடைய கடன்லாம் தீர்ந்து முழுமையான நல்வாழ்வை பெற்று ஒளி வீசும் உன் குடும்பம். நிறைய பணம் வரும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதுல கோடிகளை பெற்று ஆனந்தமும் அடைவாய். ஆமாப்பா, வெற்றி உண்டு. கர்நாடகா பெண்ணடியாள், பெண்ணடியாள்
கர்நாடகா.
மகனை பத்தி கேட்டு வந்தவர்கள். வாமா, பையனை பத்தி கேட்டு வந்திருக்கியா? கால் வந்துட்டு வா. இன்னும் ரெண்டு பேர் பெண்கள் இருக்காங்க, முன்னால வாங்க. ஆ, அப்படி நில்லுக்கா, வாங்க, வா வா. இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, வந்துருங்க. இந்த அந்த கால் விரல பிடி, சிக்கனு பிடி. என்ன வேணும்?
பையன் வேலை சரியாக அமையறதில்ல, உடம்பு சரியில்லை.
கால் வந்துட்டு வா. இந்தா பக்கத்துல வா. இடுப்பு நரம்பு சம்பந்தமான வலி வேதனை உன் பையனுக்கு இருக்கு. அவனுக்கு வேலையை கொடுக்கறதுக்கு ஆறு மாதம் டைம் இருக்கு. நீங்க ஆத்திரப்பட்டா எப்படி நடக்கும்? பொறுமையாக இரு. அடுத்த வாரம் புதன்கிழமை என்னை வந்து பார், எல்லாம் ஜெயிச்சு வருவ. ஓடு. கருப்பசாமிக்கு என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கைக்கு முடிவு குடியா அப்படின்னு காட்டு வந்தவங்க. கால் வந்துட்டு வா. வா, உன் பிள்ளைக்கு மறுவாழ்வு கொடுக்கும்படி கட்டளை. ஏற்கனவே இருக்கிற வாழ்க்கையில மாற்றமாகிரும், அங்க புனிதமான நிலைகள் இல்லை. இந்தா உனக்கு வெற்றியை தாரேன், வாழ வச்சு தாரேன். குடிமகளே, செல்வாக்காரு கிடைச்சாச்சு. முத மாத சம்பளம் கோயிலுக்கு கொடுத்துரு போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் மேனியெல்லாம் வலிக்கு உச்சிலிருந்து உள்ளங்கால் வரேன்னு ஒரு பொம்பளை கேட்கிறாயா? என்னாச்சு, என்ன குறுக்க மறுக்க நிக்கிறீங்க? ஓரத்துல நின்னுங்க. உனக்கா? ஆனா நீ கேட்டு வந்த கேள்வி அது இல்லையே. கர்நாடகம் வாமா. என்னம்மா செய்து?
இங்க ரொம்ப வலிக்குது, உட்கார முடியல.
கால் வந்து ஒரு பக்கத்து விழா எலும்பு பக்கத்தில் உள்ள சவ்வு நஞ்சிருக்கு. அதனால இந்த வலியும் வேதனையும் உனக்கு இருந்துகிட்டு இருக்கு. சாதாரணமான எண்ணெய்கள் மூலமாக இதை சரியாக்கிடலாம். இதுக்கு மந்திரமும் தந்திரமும் இல்லை, தேவையில்லாமல் குழப்பம் வேண்டாம். இப்போதைக்கு கடன்களும் மனவேதனையும் வீட்டுக்குள்ள இருக்கு. அதெல்லாம் சரியாக்கி செம்மையாக்கி தரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
வீடு கட்டணும், வீடு இல்லை.
இந்தா வீடு கட்டித்தாரேன், என் பேரை போட்டு வாழ்ந்துக்கோ. கருப்பசாமி இல்லம்னு எழுது. ஓ கருப்பசாமிக்கு சாமி, நான் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு சம்பளமும் இல்லை, என் வாழ்க்கையும் குழப்பமா இருக்குன்னு கேட்டு வந்திருக்காங்க. யாருப்பா அது? வாங்க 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 அண்ணாச்சி, நீங்க ரொம்ப மறைச்சு நிக்கிய. கால் வந்துட்டு வாங்க. வேண்டாம், முன்னால வந்து இல்லை. தம்பி வணக்கம். யார் இது? அது பெரிய மின்சாரமா இருக்கு, தொட்டா பக்கத்துல வர மாட்டேக்கா, தொடவும் விட மாட்டேக்கா.
ஒரு ஆள் கூப்பிட்டா ஒரு ஆள் தான் வர முடியும்.
ஓ அப்படி சொல்றாளா, புரியல பாவம். சம்சாரம் அது மின்சாரம். அக்கா பக்கத்துல வா, இங்க வா, உட்கார். உன் உடம்புல உள்ள ரத்தத்தை எடுத்து பார்த்தேன், எட்டு பாயிண்ட் தான் இருக்கு, ஹீமோகுளோபின் குறைவா இருக்கு. அதனால இடுப்பு, முழங்கால், தொடை சம்பந்தமான இடங்கள் வலி வேதனை இருக்கும். இருக்கா? சில சமயத்துல மரண பயம் தோன்றுது, தூங்கும் போது நிம்மதி இல்லை, இந்த குழப்பம் நடக்கும். திடீர்னு மூச்சு அடைச்ச மாதிரி அப்படி சத்தம் போடுது. ஏன் கால் வந்துட்டு வா. அருமையான சிரிப்பு, அசத்தலான சிரிப்பு. வேற என்னப்பா வேணும்? என்ன வேலை பார்க்குறேன்?
ஆண்டு ஒரு வருஷமா அந்த பில்டிங் மேலே வந்து
ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற, கடன் பட்டு இருக்கிற, கூட இருக்கவங்க குழப்பம் பண்ணி விட்டுட்டாங்க. இடையில ஒருத்தவங்க காலில் அடி பிடிச்சாலும் சரியா எடுத்தானே, கால் வந்துட்டு வா. ம், ஏலக்காய் நச்சு போட்டுருக்காங்க. இந்த உன்னை கடன் படாம காப்பாத்தினா போதும்ல. வேற என்ன வேணும்? என்னம்மா
மருமகம் மகன் அப்படியாது.
மகன் மருமக சொல்கிற பேச்ச கேட்கறதில்ல.
மகன் குடிக்கிறான், மருமகா துடிக்கிறான். ஆனாலும் அப்பப்போ நல்லவா போல உங்கள்கிட்ட நடிக்கிறான். அவளுடைய பிரச்சனை உன் மகனுக்கு மட்டும் தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அவன் இவளை சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு அவன் நடந்துக்கிறான்.
ஆமாம்.
இதுதான் அங்கே உள்ள விஷயம். கேட்டதுக்கு இஷ்டம்னா இல்லைன்னா போ, நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போறேன், நீ என்ன வச்சு நான் வாழலை, யாருக்கும் பயப்படணும்னு அவன் சொல்றான்.
ஆ ஆமாம்.
அவன் மனத்தை மாற்றி தரணும்னு கேட்குற. இந்தா மாத்தியாச்சு. மூன்று முறை என்னைய பார்க்கவா மாறிடு போ. கருப்பசாமிக்கு மாமா காலைல வந்துட்டு வா பெண் மகளே. நீங்க நில்லுங்க. தம்பி நல்லா இருக்கியா? யாரு தம்பி? இருக்கவங்க கூட எனக்கு மூத்தவங்க. நீங்க ஒரு ஆள் தான் எனக்கு கிடையாது. எனக்கு ரெண்டு வயசு, உங்களுக்கு மூணு வயசு வித்தியாசம். என்னம்மா வேணும்?
வியாபாரம்,
என்ன வியாபாரம்?
ஹோட்டல் வியாபாரம். அதோட இப்போ நாமினேஷன் கொடுக்கறது அது கொடுக்கலாமா வேண்டாம்?
காலில் வந்துட்டு வா. காலில் வந்துட்டு கண்ண மூடி உட்காரு, விளக்கம் என்னன்னு கேட்குறேன். நான் எலெக்ஷன்ல எனக்கு ஓட்டு போடுவீங்களாப்பா? எனக்கு ஓட்டு போடுவீங்களா? எப்போ உள்ள ஓட்டு போடுவியா நீ? எனக்கு எனக்கு ஓட்டு போடுவியா? நீ போடுவியா? எல்லாரும் போடுவீங்களா? எல்லாரும் ஓட்டு போடுவீங்களா? நாமினேஷன் தாக்கல் பண்ணு, உன்னை ஜெயிக்க வைக்கிறேன், நல்ல பணம் அடிச்சு தரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு சாப்பாட்டை அளந்து போடாத, வயிறார போடு. இந்தா வெற்றி உண்டு. இன்னும் மூன்று முறை என்னைய பார்க்கவா, ஜெயிச்சுக்கலாம். பக்கத்துல வா. ஒரு நட்புக்குரிய ஒருவர் பல லட்சங்களை உனக்காக செலவழிக்க தயாராக இருக்கிறார். அது மூலமாக நீ வெற்றி அடைவாய், ஆனந்தமும் அடைவாய். சென்று வரலாம். அங்கமெல்லாம் தங்கம் மேடி எங்க பொண்ணு ரஞ்சிதம், அனுமாருக்கு அண்ணன் தாரடி, உன் தம்பியின் அழகை நீ எண்ணி பாரடி. என்னப்பா வேணும்? இதுவரை உழைச்சதெல்லாம் ஏப்பம் போட்டு முடிச்சிட்ட, ஒன்றும் இல்லை, ஹோடு ஓப்பனா உட்காந்துருக்கியே, புத்தி இருக்கா உனக்கு? கால் வந்துட்டு வா. இந்த பேரை எங்க அனுப்பலாம்? தம்பி இந்தியாவில் இருக்கியா வெளிநாட்டுக்கு போகலாம்னு நினைக்கிறியா? நீ எங்க போறப்ப? ஹிந்தி உனக்கு ஹிந்தி தெரியுமா? இவன் வெளிநாட்டுக்கு வர விரும்புதாளா இங்க இருக்க போறாளா? விரும்புதா? பக்கத்துல வாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு விரலை பிடிங்க.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தாடா. மொத்தம் தொண்ணூறு நாட்கள்ல வெளிநாட்டுல வேலையும் கிடைக்கும், உங்க கடன்களும் தீரும். தங்கம் வைரம் போன்றவைகள் உங்களுக்கு செல்வங்களாக வந்து சேரும். ஆமா, நாளை காலையில் என்னை பார்த்து போங்க. கடன்பட்டு வேதனைப்பட்டது யார்? பாப்பா. அடுத்து யாரோ கடினமான ஆபரேஷன் பண்ணியிருக்காங்களாம்ல, யாரு ஆபரேஷன் பண்ணிருக்கு? யாருக்கு என்ன ஆபரேஷன்? ஆ, உனக்கு தான் உத்தரவு. Wait wait wait. தம்பி வாடா, நல்லா இருக்கியா? யாருக்காவது பணம் வாங்கி கொடுத்துருக்கியா இதுவரை?
கடன் தான் வாங்கி எல்லாம் வீடெல்லாம் வித்தாச்சு.
வீடை விற்றுட்டு வர சொன்னீங்க ஐயா. விற்றுட்டு எல்லாம் ஒன்றும் இல்லாமல் இல்லை, எல்லாம் ஒரு மாதிரி.
வித்து அந்த கடனை அடைச்சிட்டீங்களா ஓரளவு?
முக்கால்வாசி ஆயிடுச்சு.
சரி, அடுத்து உள்ள வேலையை உங்களுக்கு வகுத்து தரணும். கொஞ்சம் கண்ண மூடி உட்காந்துக்கா. Very good. கால் வந்துட்டு வா. உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? பக்கத்துல எதுவும் கடை இருக்கா? கடை வச்சிருந்தீங்களா? கார்மெண்ட்ஸ் கடை எல்லாம் கரெக்டா ஓடுகா? இந்தா
எவ்வளோ செஞ்சாலும் லாஸ்ட்ல
கடை முடிக்கா. ஐயா, டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கா? என்ன உங்க வீட்டு பக்கத்துல டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கோ? பக்கத்துல இருக்கு. என்ன சொல்லாமா? நல்ல காலம் வந்துருச்சு, வீணா கவலைப்பட வேண்டாம்டா. என்ன தை மாதத்துக்குட்பட நிறைய வருமானம் வரும், தொழிலை அமைச்சு தாரேன், உங்க கடன்லாம் தீரும்.
காலைல எழுந்து ஃப்ரீயாகவே.
மனசுதான் காரணம். இன்னையிலிருந்து எல்லாம் ஃப்ரீ ஆயிரும், நல்லா இருவேன், சந்தோஷமா இருங்க. மஞ்சச்சேலை வாமா, சுமர்க்கிய அண்ணன் கொண்டாட்டி அடக்கூட தண்ணி கொண்டாட்டி. லே தம்பி, அவங்க பையனா? பப்பா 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 வாவா இல்ல பப்பா. கிருஷ்ணா ஜெய பாரத வித்ருஷ்ட நாராயண. பெருமாள் கோயில் எங்க இருக்கு? நாராயணனுடைய நாமம் சத்தம் கேட்கிறதே, அதான் கேட்டேன்.
எங்கள் வீட்டில் மூணு பேர் பேரும்
நாராயண பேரு. காலில் வந்துட்டு வாங்கடா. எல்லாரும் வந்து நிக்க உங்களுக்காக விடிய விடிய என்னால சொல்லிட்டு இருக்க முடியுமா? நாளைக்கும் உத்தரவு இருக்குங்கிறத புரிஞ்சு நில்லுங்க. என்னடா வேணும் தம்பி?
அம்மா
வா. உன்னுடைய ஆத்மாவை பார்த்தேன். அந்த ஆத்மாவின் பலன்படி வீட்டில் யாருக்கும் ஆயுள் கண்ட வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு என்று சில விதிமுறைகள் இருக்கிறது. அதுல யாருக்கும் மரண கண்டம் இல்லாமல் காப்பாற்றி வெற்றியாக வாழ வைத்து தருகிறேன். ஒரே ஒரு ஐடியா இருக்கு. என்னன்னா, பிரதிஷ்டி வாய்ந்த ஒரு அற்புதமான பெருமாள் கோயிலுக்கு ஒரு பசுவின் கன்றை கொண்டு தானம் செய்ய வேண்டும். அந்த கன்றை நீ தானம் செய்து விட்டால் யார் உயிருக்கும் பங்கமில்லாமல் காத்து உங்களெல்லாம் பெருமையோடு வாழ வைப்பேன் மகளே. வெற்றி உண்டு.
பையனுக்கு வேலை இல்லைங்களா?
இதோ வரக்கூடிய தைப்பூசத்துக்குள்ள உனக்கு வேலை கிடைக்கும். ரொம்ப உயர்வா இருப்பான். கள்ளமில்லாத மகன் நல்ல மகன், வெற்றி அடைவான். கோடி செல்வங்களை பெற்று மூன்று வீடுகளை கட்டி வாழ்வான். சென்று வருக பாப்பா. காலைல வந்து ஆப்ரேஷன்.
வீடு கட்டணும் சாமி, எனக்கு செல்வம்
சில சமயத்துல கால் இது கேட்க மாட்டேங்குது எனக்கு, என்னன்னு தெரியல. உட்கார முடியாதுன்னா நின்றுக்கலாம், கஷ்டப்படக்கூடாது. என் முன்னால யாரும் நின்னுக்காங்க பேசாம. என்ன வேணுக்கா கேளுக்கா. நீ
இன்னைக்கு ரெண்டு ஆள் வரணும், ரெண்டு பேர் வரணும் சார்.
இந்த காலை நல்லாக்கி உங்களை நல்லா நடக்க வைக்கணும், குறையில்லாம ஆக்கணும், அவ்வளவுதானே.
அவ்வளோ வேறு ஒன்றும்
கண்ணை முடிக்காங்க. விதி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்க்கட்டும். நான் ஆறு மாத காலம் அவகாசங்கள் இருக்கு. அந்த ஆறு மாதங்களுக்கு பிறகு உன்னுடைய இயற்கையான கால்களாக வலி இல்லாமல் ஓடி ஓடி வரலாம். என் சன்னிதானத்திலே உன்னை ஓட வைத்து காட்டுவேன். கால் ஒன்று வரலாம். சாந்தித்யாய நமோ நம, சரணாவத்சல நமோ நம, பக்தவாட்சலனே நமோ நம. இந்தாப்பா கடன்களை தீர்த்து தருகிறேன். நிறைந்த செல்வத்தை அள்ளி தந்திருக்க. இந்தா மகராசியா இது. வேற என்ன வேணும்?
வேறு இன்னொன்று சார், ரொம்ப சொல்லு சின்ன
பையன்.
உன் பிள்ளைய காப்பாத்தி தரேன். பையனுக்கு நட்பு சரியில்லை, நேரம் சரியில்லை, திருத்தி கொண்டு வரேன் போ.